Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள பயிற்சி ஒன் பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் டென்னில் இருக்குது. இந்த பயிற்சி ஒன் பாயிண்ட் டூவில் உள்ள பயிற்சி கணக்கு நான்கு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு நான்கு, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் ஃபஸ்ட் ஒன் அம்புக்குறி படம், செகண்ட் ஒன் வரைபடம், தேர்ட் ஒன் பட்டியல் முறையில் குறிக்க. இதில் வந்து இரண்டு உறவுகள் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதில் உள்ள அதுக்கு வந்து அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறையில் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் என்ன உறவு கொடுத்துருக்காங்கன்னா, x comma y such that x is equal to two y comma x belongs to two comma three comma four comma five, y belongs to one comma two comma three comma four அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம x comma y such that y is equal to x plus three அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் x comma y ஆகியவை இயல் எண்கள். இயல் எண்கள் லெஸ் தென் டென்னாக இருக்கணும். X comma y ஆகியவை இயல் எண்களாக இருக்கும். அந்த இயல் எண்கள் வந்து எந்த நம்பர் வரைக்கும்னா நைன் வரைக்கும். சரியா? அதாவது லெஸ் தென் டென் வரைக்கும். இப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் கண்டுபிடிப்போம். இந்த கண கட்டமைப்பு முறையை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? X is equal to two y அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? அதை ஃபஸ்ட் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ் வந்து எக்ஸ் பிலாங்ஸ் டு என்ன நம்பர்ஸ்லாம்? Three two comma three comma four comma five. Y belongs to one comma two comma three comma four. சரியா? இப்போ x is equal to two y அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஒய் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி இந்த எக்ஸ் வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே இந்த வரிசை ஜோடிகளை வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து அம்புக்குறி படம் வரைய முடியும். ஸோ அதுக்கப்புறம் வரைபடமும் ட்ரா பண்ண முடியும். சரியா? ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம கண்டுபிடிப்போம். Y is equal to y is equal to y வேல்யூனா Y எடுக்கணும். ஒய் பிலாங்ஸ் டு என்னெல்லாம்? One comma two comma three comma four. So அப்போ y is equal to one, y is equal to, y is equal to three, y is equal to four அப்படின்னு சொல்லிட்டு லைனாக எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அது ஒய் is equal to ஒன்னா அதுக்குள்ளே எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுக்கும் உள்ள எக்ஸ் வேல்யூஸ் கண்டுபிடிப்போம். X is equal to two y அப்படி தானே? ஸோ இப்போ x is equal to two into y என்ன? ஒன். ஸோ இப்போ டூ இன்ட்டு ஒன் ஈரொன்று ரெண்டு. அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து ரெண்டு, ஒய் வேல்யூ வந்து ஒன். எக்ஸ் வேல்யூ தான் ஃபஸ்ட் எழுதணும். அப்போ டூ கமா ஒன். சரியா? அடுத்து வந்து ஒய் is equal டூனா x is equal to two into y இருக்க இடத்துல டூ போட்டுக்கோங்க. இரு ரெண்டு நாலு. ஸோ அப்போ எக்ஸ் வேல்யூ ஃபஸ்ட் எழுதிக்கோங்க, நாலு கமா டூ, நாலு கமா இரண்டு. சரியா? அடுத்து y is equal to three. So அப்போ எக்ஸ் is equal to இரண்டு கம் இரண்டு இன்ட்டு மூன்று, ஈர்மூணு ஆறு. ஸோ அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து ஆறு, ஒய் வேல்யூ வந்து மூன்று. ஸோ அடுத்து வந்து ஒய் is equal to நாலு. அப்போ எக்ஸ் is equal to இரண்டு இன்ட்டு நான்கு, ஈர்நான்கு எட்டு. சரியா? ஸோ அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து எட்டு, ஒய் வேல்யூ வந்து நாலு. சரியா? ஸோ இப்படி வந்து நம்ம ஜோடிகள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து எக்ஸ் வேல்யூ எடுத்துக்கிடுவோம். இதில் வந்து இது எல்லாமே எக்ஸ் வேல்யூ அப்படி தானே? இதில் வந்து இந்த x belongs to two comma three comma four comma five இருக்குல்ல. ஸோ அதில் இங்கே டூக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ஜோடிகள் கண்டுபிடிச்சிட்டோம், வரிசை ஜோடி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வந்து த்ரீக்கு கண்டுபிடிக்கல அப்படி தானே? த்ரீக்கு அப்போ கண்டுபிடிக்கணும். ஸோ அடுத்து ஃபோர் இருக்குது, ஃபோர் ஃபோருக்கும் கண்டுபிடிச்சிட்டோம், ஃபோர் கமா டூன்னு சொல்லிட்டு. டூக்கு வந்து டூ கமா ஒன் அதனோட ஜோடி, ஃபோருக்கு வந்து ஃபோர் கமா டூ, த்ரீக்கு வந்து கண்டுபிடிக்கல, இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அடுத்து வந்து ஃபைவ்க்கும் இல்லை. சரியா? அப்போ ஃபைவ்க்கும் கண்டுபிடிக்கணும். ஒயில் உள்ளதுக்கு எல்லாமே ஜோடி கண்டுபிடிச்சிட்டோம். One two three four, one two three four. So அதுக்குள்ளே எக்ஸ் அதுக்குள்ளே ஒய்க்குள்ளே ஜோடியான எக்ஸை வந்து கண்டுபிடிச்சி எழுதிட்டோம் அதில் வந்து. ஸோ அப்போ அந்த எக்ஸு கண்டுபிடிக்காத அந்த ரெண்டுக்கும் வந்து இப்போ கண்டுபிடிப்போமா? ஸோ இப்போ எக்ஸ் is equal to த்ரீனா x is equal to two y தானே? இந்த x is equal to three. So அப்படின்னா ஒய் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். Three is equal to two y, three is equal to two y அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எக்ஸ் இருக்கிற இடத்துல த்ரீயை போடணும். சரியா? Three is equal to two y. அப்போ ஒய் is equal to என்ன? இந்த டூ அதை கீழே கொண்டு வந்தீங்கன்னா three divide three by two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸ் வந்து த்ரீ, ஒய் வந்து த்ரீ பை டூ. அப்போ three comma three by two அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அடுத்து ஃபைவ்க்கு கண்டுபிடிக்கணும். எக்ஸ் is equal to ஃபைவ்னா five is equal to two y அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். எக்ஸ் இருக்கிற இடத்துல ஃபைவ் போட்டுக்கோங்க. அப்போ five is equal to two y அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ இதுலேருந்து ஒய் is equal to எழுதுனீங்கன்னா five by two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ x value five, y value வந்து five by two, five comma five by two அப்படின்னு சொல்லிட்டு ஜோடி கிடைக்கும். இப்போ ஆறுங்கிற வரிசை ஜோடிகளின் கணம் எழுதுமா? ஆர் is equal to கணம் two comma one, four comma two, six comma three, eight comma four, three comma three by two, five comma five by two. So இப்படி எல்லா இதையுமே எழுதணும்.
சரியா? இப்போ சாருக்குள்ளே வரிசை ஜோடிகளின் கணம் கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இப்போ அது என்னெல்லாம் கேட்டிருந்தாங்க? அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை, இது மூணையும் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ அதை கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய கணக்கட்டமைப்பு முறைக்குள்ளது கண்டுபிடிப்போம். அம்புக்குறி படம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து X value, Y value. X வந்து two comma three comma four comma five, Y வந்து one comma two comma three comma four. So இதை வந்து இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி படம் ட்ரா பண்ணுறதுக்கு. இதில் வந்து டூ கமா ஒன், டூலேருந்து ஒன்க்கு ட்ரா பண்ணுங்கள். இது யாரோ போட்டுக்கணும். சரியா? இது வந்து ஆறுங்கிற உறவு. அடுத்து ஃபோர் கமா டூ, ஃபோர்லேருந்து டூக்கு ட்ரா பண்ணுங்கள். அடுத்து six comma three, six comma three இங்கே சிக்ஸே இல்லை. அப்படி தான், ஆனால் த்ரீ இங்கே இருக்குது. சிக்ஸ் இங்கே இல்லாததுனால நம்ம வந்து ட்ரா பண்ண முடியாது. ஸோ அப்போ இந்த ஜோடி வந்து இதில் வந்து இல்லை. அம்புக்குறி படம் ட்ரா பண்ணும்போது நமக்கு வந்து ட்ரா பண்ண முடியாது. அடுத்து எயிட் கமா ஃபோர், எயிட்டும் இங்கே இல்லை. ஸோ அப்போ இதுவும் ட்ரா பண்ண முடியாது. அடுத்து three comma three by two, three இருக்குது, இங்கே த்ரீ பை டூ இல்லை. சரியா? ஸோ அப்போ இந்த ஜோடி வந்து ட்ரா பண்ண முடியாது. அடுத்து five comma five by two, இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே ஃபைவ் பை டூ இல்லை. அப்போ இந்த ஜோடி வந்து ட்ரா பண்ண முடியாது. ஸோ அப்போ ஒன்லி டூ கமா ஒன்று ஃபோர் கமா டூ மட்டும்தான் ட்ரா பண்ண முடியும். இதான் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த கணக்கட்டமைப்பு முறை அதோட அம்புக்குறி படம். சரியா? அடுத்து வந்து வரைபடம் ட்ரா பண்ணுமா? வரைபடம் வந்து கிராஃப் தான், நார்மலாக வரைவோம்ல அந்த கிராஃப் தான். ஈஸியாக ட்ரா பண்ணிடலாம். இதுக்கு வந்து எக்ஸ் வேல்யூ வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க, ஒய் வேல்யூ வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க ஒய் ஹெச்சில். சரியா? One two three four five. இதை வந்து two three four five, five வரைக்கும் எக்ஸ் வேல்யூ. அதனால் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணுற மாதிரி இதில் மார்க் பண்ணணும். ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? அடுத்து வந்து இங்கே ஒயில் வந்து one comma two comma three comma four. So அப்போ இதுலேயும் வந்து one two three four five வரைக்கும் ட்ரா ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணுமா? டூ கமா ஒன், டூலேருந்து ஒன்க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. டாட் வச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து டூ கமா ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஃபோர் கமா டூ, ஃபோர்லேருந்து இங்கே டூக்கு, இதில் வந்து ஃபோர் கமா டூ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து சிக்ஸ் கமா த்ரீ, எக்ஸ்ஹெச்லேருந்து ஒன்லி ஃபைவ் வரைக்கும் தான். இதில் வந்து six comma four, eight comma four. So அதுக்கப்புறம் இதில் வந்து three comma three by two, five comma five by two. இதெல்லாம் எல்லாமே நம்ம வந்து நம்ம அம்புக்குறி படத்துலேயே பார்த்துருக்கோம். ஒன்லி வந்து டூ கமா ஒன்று ஃபோர் கமா டூ, ஸோ அது மட்டும்தான் ஒன்றுக்கொன்று எக்ஸ் டூ ஒய்க்கு வந்து தொடர்பில் உள்ள உறவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். சரியா? ஸோ அதனால் இது ரெண்டு மட்டும்தான் ட்ரா பண்ணணும். வரைபடத்துலேயும் இது ரெண்டு மட்டும் தான் ட்ரா பண்ணணும்.
இதுதான் அதுக்குள்ள வரைபடம். அடுத்து பட்டியல் முறை எழுதுவோம். பட்டியல் முறையிலையும் இந்த ரெண்டு ஜோடிகள் மட்டும்தான் எழுதுவோம். R is equal to two comma one four comma two, two comma ஒன்று ஃபோர் கமா டூ, ரெண்டும் மட்டும்தான் சாருங்கிற உறவானது எக்ஸிலிருந்து ஒய்க்கு வந்து இருக்குது. சரியா? ஸோ இப்போ இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து கன கட்டமை முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய கன கட்டமைப்பு முறையில் உள்ள அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை. சரியா? இப்போ ரெண்டாவது கொடுத்துருக்கக்கூடிய அந்த கன கட்டமைப்பு முறையை எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் கமா ஒய், அதுக்கப்புறம் y is equal to x plus three அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கோங்க. Y is equal to x plus three. இதில் வந்து எக்ஸ் கமா ஒய் வேல்யூஸ் வந்து எப்படி இருக்குமா? இயல் எண்களாக இருக்கும், லெஸ் தென் டென்னாக இருக்குமா? இயல் எண்கள் வந்து லெஸ் தென் டென் உள்ளே தான் இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ் வேல்யூ எழுதுமா? எக்ஸ் வேல்யூ வந்து பத்தை விட குறைவாக இருக்கணும். ஸோ பத்தை விட குறைவானா ஒன்பது வரைக்கும். ஸோ அப்போ ஒன் இயல் எண்கள்னால் ஒன்லேருந்து தொடங்கக்கூடியது. ஸோ அப்போ ஒன்லேருந்து ஒன்பது வரைக்கும் எழுதணும். பத்துக்கு முன்னாடி உள்ள ஒன்பதாவது நம்பர் வரைக்கும் எழுதணும். இப்போ one comma two comma three comma four comma five comma six comma seven comma eight comma nine வரைக்கும் எழுதணும். அதே மாதிரி தான் ஒய், எக்ஸ் கமா ஒய்ன்னு போட்டிருக்காங்களா, ரெண்டுமே இயல் எண்கள் லெஸ் தென் டென். ஸோ அப்போ ஒய்க்கு அப்படி தான் ஒன்று டு நைன் வரைக்கும் எழுதணும். சரியா? இப்போ வந்து y is equal to x plus three அந்த சமன்பாட்டை எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து எக்ஸ் வேல்யூஸ் போட்டு அதுக்குள்ளே ஜோடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஜோடியான ஒய் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், x is equal to one போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று போட்டிங்கன்னா ஒய் is equal என்ன கிடைக்கும்? ஒன் ப்ளஸ் த்ரீ ஃபோர் கிடைக்கும். ஸோ அப்போ ஒன் கமா ஃபோர்னு எழுதிக்கோங்க. அடுத்து எக்ஸ் is equal two போட்டுக்கோங்க. எக்ஸ் ஈக்குவல் டூ எழுதிக்கோங்க. இதில் உள்ள எல்லா வேல்யூஸுமே எடுத்து எழுதிக்கோங்க. One two three four up to nine வரைக்கும் எக்ஸ் வேல்யூஸ் எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம போடுவோம். சரியா? ஒய் is equal to டூனா two plus three, two plus three என்ன? ஃபைவ். ஸோ அப்போ டூ கமா ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து எக்ஸ் ஈக்குவல் டு த்ரீ போடுங்க. அப்போ three plus three, three plus three என்ன? சிக்ஸ். ஸோ அப்போ y is equal to six. அப்போ அடுத்து எப்படி எழுதலாம்? த்ரீ கமா சிக்ஸ்னு எழுதலாமா? அடுத்து x is equal to four, x equal to four போட்டிங்கன்னா ஃபோர் ப்ளஸ் த்ரீ செவன். ஸோ அப்போ செவன் சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ four comma seven. X equal to five போட்டிங்கன்னா five plus three, five plus three என்ன? Eight. So y is equal to five plus three is equal to eight. So five comma eight அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு சிக்ஸ் போட்டிங்கன்னா சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ நைன், ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பது. இதை கூட்டிங்கன்னா ஒம்பது கிடைக்கும். கூட்டிங்கன்னா ஒன்பது கிடைக்கும். அப்போ ஆறு ஆறு கமா ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அடுத்து x is equal to seven போட்டிங்கன்னா செவன் ப்ளஸ் த்ரீ டென் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ ஆனால் நம்மளுடைய இயல் எண்கள் வந்து ஒய்க்கு எது வரைக்கும் தான் உண்டு?
லெஸ் தென் டென், பத்தை விட குறைவான பத்தை விட குறைவான எண்கள் வரைக்கும் தான் உண்டு. அதாவது ஒன்பது வரைக்கும் தான் உண்டு. ஒன்று டு ஒன்பது வரைக்கும் தான் உண்டு. ஸோ ஆனால் இங்கே வந்து நமக்கு ஒய் வேல்யூ வந்து என்ன கிடச்சிருக்கு? டென் கிடச்சிருக்குல்ல. அப்போ இது வந்து இதுலேருந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டாம். ஒன்பதை தாண்டி போகுது. சரியா? ஒன்பது வரைக்கும் தான் வேணும். ஒன்பது தாண்டி வரும்போது நம்ம நமக்கு வந்து அந்த வேல்யூஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த கண்டிஷன் படி அதில் வராது. சரியா? சரி, இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி காட்டியிருக்கேன். இதில் எக்ஸ் ஈக்குவல் டு எயிட் போடும்போது எயிட் ப்ளஸ் த்ரீ லெவன் வரும். எக்ஸ் ஈக்குவல் டு நைன் போடும்போது நைன் ப்ளஸ் த்ரீ டுவெல் வரும். சரியா? இது எல்லாமே ஒன்பதுக்கு அதிகமான எண்கள். சரியா? Greater than ten. So அதனால் இது வந்து வராது. சரியா? அப்போ ஆறுங்கிற ஆறுங்கிறது கூடக்கான க வரிசை ஜோடிகளின் கணம் எழுதுமா? ஒன் கமா ஃபோர், இந்த வரிசை ஜோடிகள் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. One comma four, two comma five, three comma six, four comma seven, five comma eight, six comma nine அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஆறுக்கான வரிசை ஜோடிகளின் கணம். இப்போ வந்து என்னெல்லாம் கேட்டிருந்தாங்க? அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை. அது மூணையும் எழுதுமா? ஃபஸ்ட்டு வந்து அம்புக்குறி படம். சில எக்ஸ் வந்து ஒன்று டு நைன் வரைக்கும், ஒய்யும் ஒன்று டு நைன் வரைக்கும் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வரிசை ஜோடிகளை வந்து குறிப்புமா? ஒன் ஒன் கமா ஃபோர். இப்போ ஒன்று டு ஃபோர் குறிச்சிக்கோங்க. Two comma five, two to five mark பண்ணிக்கோங்க. ஆரோ போடணும். Three comma six, three to six mark பண்ணிக்கோங்க. அடுத்து four comma seven, four to seven draw பண்ணிக்கோங்க. Five comma eight, five to eight draw பண்ணிக்கோங்க. Six comma nine, six to nine draw பண்ணிக்கோங்க. இதான் வந்து என்னென்னா அம்புக்குறி படம். இதுக்குள்ளே அம்புக்குறி படம். அடுத்து வரைபடம் ட்ரா பண்ணுமா? வரைபடம் மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ் அச்சுலேயும் ஒன்று டு நைன் வரைக்கும். சரி, இது வந்து ஆதிப்புள்ளி ஜீரோ. சரி, அப்புறம் நைன் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே ஒய் அச்சுலேயும் நைன் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த ஜோடிகளை வந்து மார்க் பண்ணுவோம். One comma four, one comma four, இதேமாதிரி two comma five, three comma six, four comma seven, five comma eight, six comma nine. So எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இதை பாயிண்ட் வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதை இணைச்சி இப்படி இணைச்சிக்கணும். சரியா? இதான் வந்து இதுக்குள்ள வரைபடம். அடுத்து பட்டியல் முறை எழுதுமா? பட்டியல் முறை அதே தான் வரும். சரியா? ஸோ எல்லா இதில் உள்ள எல்லா ஜோடிகளுமே ஒன்றுக்கொன்று தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதனால் இதில் உள்ள எல்லா ஜோடிகளுமே இந்த பட்டியல் முறையில் நம்ம எழுதணும். So R is equal to one comma four, two comma five, three comma six, four comma seven, five comma eight, six comma nine அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதணும். இதுதான் இதுக்குள்ள ஆன்சர். இதை வந்து இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு நான்கு வந்து முடியுது. Thank you.